தனியாவா? யாருமே டீம் இல்லையா எனக்கு? ஆ, வந்தாங்கன்னா கொஞ்சம் சப்போர்ட்டா இருக்கும். ஆமா, எங்க ஏன் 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 சார் இப்ப கூட நாலு பேர் இருந்தாங்களே சார், அப்பதான் நீங்க பேசலையே. ஆ அது இல்ல, நான் கேட்டது கிரௌடுன்னு அது இல்ல, நம்ம டீம்ல இருந்து நீங்க வரலாமே.
சரி, அப்ப ஏன் விஜய் ஆண்டனி சாரே கூப்பிடலாம், வாங்க சார்.
உங்களுக்கு வந்து ஒரு அழகா கட்டு மஸ்தா பாடியோட ஒருத்தர் அனுப்பலாம்னு நினைச்சேன். நீங்க வந்து என்ன கூப்பிட்டுருக்கீங்களே anjali. சரி, ஓகே, வாங்க.
இப்போ நல்லா இருக்கு.
சரிப்பா, சரி.
So thank you Vijay Antony sir. உங்களை நான் ஹீரோன்னு கூப்பிடுறதா மியூசிக் டைரக்டர் கூப்பிடுறது, இன்னைக்கு வந்து இந்த ஸ்டேஜ்ல நீங்க மியூசிக் டைரக்டர் தான், அதனால அப்படியே கூப்பிடுறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. கேம் பேசி பேசி வந்துருது சார். இப்ப தெரிஞ்சுதான் நான் எவ்வளவு பிஸியா சுத்திக்கிட்டு இருக்கேன்னு. மதகஜ ராஜாவை வந்து இவ்வளவு பெரிய சக்சஸ் ஆக்குனதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்குமே பேர் பேர்ல ரொம்ப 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 நன்றி. ஏன்னா வந்து அஹ், படம் வந்திருக்கு, ஹிட் ஆகுது, அந்த அதை தாண்டி தியேட்டர்ஸ்ல வந்து நான் போய் நான் நேர்ல போய் பார்த்தேன், நிறைய வீடியோஸ் பார்த்தேன், எல்லாருமே எவ்வளோ என்ஜாய் பண்றாங்க. அது பார்க்கும்போது எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஒரு நல்ல படத்தை வந்து டுவெல் இயர்ஸ் கழிச்சு வந்தாலுமே ஒரு நல்ல படத்தை வந்து ஆடியன்ஸ் எப்பவுமே என்டர்டைன் பண்ணுவாங்க, அவங்க வந்து ரிஸ்- அவங்க ரிசீவ் பண்ணிப்பாங்க அப்படின்றதுல வந்து சந்தேகம் இல்லை. Thank you so very much audience and press and media எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
சார், ரொம்ப thanks sir.
நான் இன்னும் முடிக்கல, ஜஸ்ட் பிரெத்
முடியலையா? சரி, ஐயோ, நீங்கள் என்னை பார்த்த உடனே நான் வந்து ஆரம்பிச்சிட்டேன். சரி, முடியுங்க. மேடம் மூச்சு வாங்கிட்டு இருக்காங்க, பேசுவாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
இல்ல, ஃபுல் லெங்க்ல பேசினதுனால ஒரு சின்ன கேப். அப்புறம் வந்து எங்களோட டைரக்டர் சுந்தர் சார். சார் நான் உங்களுக்கு டுவெல் இயர்ஸ் கழிச்சு பார்க்குறேன் சார். ஆமா, நான் பர்சனலாக என்ஜாய் பண்ணேன் சார். நான் நிறைய இடத்துல நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன், மதகஜ ராஜா வந்தா கண்டிப்பா ஓடும், இதுதான் எல்லாருமே டீம்ல எல்லாருக்குமே சொல்லியிருக்காங்கன்னு சொன்னாங்க. அது எங்களோட நம்பிக்கை அந்த படத்து மேல. அண்ட் நான் பர்டிகுலரா எதுக்கு சொன்னேன்னா, சார் கூட நான் கலகலப்பு பண்ணதுக்கு அப்புறம் இமீடியட்டா பண்ண படம் மதகஜ ராஜா. ஸோ கலகலப்புல நான் எதை நான் பர்சனலா ஒரு ஆடியன்ஸா வந்து நான் எவ்வளோ என்ஜாய் பண்ணேன்னா, நான் மதகஜ ராஜாவும் அவ்வளோ என்ஜாய் பண்ணேன். So thank you so much sir. ஆனா நான் ரீசெண்டாக தான் கண்டுபிடிச்சேன் சார், என்னோட பேர் வந்து கலகலப்புலையும் மாதவி தான், மதகஜ ராஜாலையும் மாதவி தான். நெக்ஸ்ட் படத்துல வேற பேர் வைங்க சார், மாயா, நல்ல name. And Vishal, my dear friend, my dear lover சாங்ல வந்து Your highlight ஆக்சுவலா அந்த சாங்காக நிறைய பேர் தியேட்டருக்கு வராங்க. சில படத்துக்கு தான் நடக்கும் அந்த மாதிரி, ஒரு சாங்காக தியேட்டருக்கு வந்து செகண்ட் ஹாஃப்ல வந்து வர அந்த கடைசி சாங்காக எல்லா படமும் பார்க்கறது. பட் இந்த படத்துல வந்து அந்த சாங்காக மட்டுமே இல்லாம காமெடி எல்லாத்துக்குமே வந்து ஆடியன்ஸ் சிரிக்கிறாங்க. அண்ட் பர்டிகுலரா விஷால் சூப்பரா பண்ணீங்க. பர்டிகுலரா வந்து அந்த சாங் என்னோட favourite and centre attraction of Madhagaja Raja. Thank you so much. And Vijay Antony sir, ஆக்சுவலாக எங்களுக்கு எங்களுக்கு உங்க சாங்ஸ் ரொம்ப பிடிக்கும்.
Thank you, thank you,
and இந்த படத்துல என்னோட ஃபேவரட் வந்து சிக்கு book and of course my dear lover.
thank you. சரி, thank you, thank you.
சூப்பரா பண்ணியிருக்கீங்க. Thank you so much. Thank you. And Varu, Santhanam, எல்லாருக்குமே அஹ், எல்லாருக்குமே இந்த படத்துல வந்து இந்த சக்சஸ் வந்து ஈக்குவல் பார்ட் இருக்கு. வந்த எல்லாருக்குமே, வராத எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் எங்க படத்தை ஒர்க் பண்ண டீம் எல்லாருக்குமே, ரிச்சர்ட், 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 எனக்கு அங்காடி தெருவுல இருந்து ரிச்சர்டு தெரியும். அண்ட் மதகஜ ராஜா இப்போ அடுத்து வந்து இன்னொரு படம் பண்ணிட்டு இருக்கோம். பட் நாங்க ரீசெண்டா கான்வர்சேஷன் எங்களுக்குள்ள நடந்தது மதகஜ ராஜா பத்தி மட்டும்தான். அண்ட் எக்ஸ்ட்ராடனரி கேமரா ஒர்க், நான் அது சொல்ல வேண்டியது இல்லை. Thank you so much. ஏன்னா இந்த படத்துல நான் ரொம்ப அழகா இருக்கேன்னு நிறைய பேர் சொன்னாங்க. இங்க இருக்கிற மீடியால இருந்தா நிறைய பேர் சொன்னாங்க. Credit goes to you. Thank you. And and once again எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஆஹ் இந்த படத்தை இவ்வளோ இவ்வளோ ரிசீவ் பண்ணிக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி. இன்னும் வந்து இந்த படத்தை வந்து இன்னும் பெரிய இடத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பீங்க அப்படின்றதுல வந்து எனக்கு சந்தேகம் இல்லை. Thank you so very much and thank you all for coming.
ஓகேவா madam? Thank you,
Thank you Vijay Antony sir, special mention எனக்காக இங்க நின்னதுக்கு.
thank you, thank my pleasure sir. Thank you so much sir, இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு. ஆஹ் ஒவ்வொரு படத்தையும் ஒர்க் பண்ணும்போது ஒரு டேரக்டர் வந்து ஒரு மியூசிக் டேரக்டருக்கு எவ்வளோ லிபர்ட்டி தராரு, எப்படி வேலை வாங்குறாருன்னு இருக்கு இல்லையா? அதில் வந்து ரொம்ப ஸ்வீட்டாக, ரொம்ப அருமையாக நிறைய பாட்டு பாதி அளவாக எழுதியிருக்காருன்னு நினைக்கிறேன். தொப்பைக்கு தொம்ப பாட்டுலலாம் கூட விருப்பத்துக்கு இல்லை விஜய், நானே வந்து உதாரணமாக வழக்கமாக பண்ணுவேன், இல்லை விஜய் இன்னும் ஏதாவது எக்ஸ்ட்ரா பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பாட்டையும் நான் சொதப்புறதுக்கு மிக உறுதுணையாக இருந்த சாருக்கு ரொம்ப thanks. ஒவ்வொரு கொக்கச்சி கொல்லரட்டப்பற அந்த அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் பண்ணதில்லை, வழக்கமாக பண்ணுறது. இந்த படத்தில் வந்து சாரோட கான்ட்ரிபியூஷன் அதிகம். அப்புறம் வந்து இது வரைக்கும் நிறைய நியூ சிங்கர்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் ஒவ்வொரு நைட்டும் வந்து இந்தியா லெவலில் உலக லெவலில் ட்ரெண்டான சிங்கர் நான் இது வரைக்கும் நான் நானே ஆகல இது வரைக்கும். ஒரே நாளில் வந்து விஷால் வந்து ஆல் ஓவர் பாப்புலர். விஷால் கர்நாடிக் சிங்கர்லாம் கதி கலங்கியிருக்காங்க ஆக்சுவலாக. இல்லை வழக்கமாக கர்நாடிக் படிக்கிறதுக்கு எத்தனை வருஷம், அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆகல, ஆவரேஜாக ஒரு மூணு வருஷமாக தான் ஆகல. வந்தார், நீங்கள் தான் பாடுறீங்கன்னும் உடனே கமகம், உடனே சரிகமப நிஷா, அதெல்லாம் வேற லெவலில் பாடினாரு விஷால். கண்டிப்பாக ஒரு மிகச்சிறந்த புது சிங்கருக்கான நாளைக்கு கான்சர்ட்ல வேற பாடுறாரு. இவர் பாடுறாருன்னு சொன்னா கான்சர்ட் ஃபுல் ஓவர் ஃபுல் ஆகுது டிக்கெட்.
சீரியஸா சொல்றீங்க?
ஆக்சுவலா விஷால் பாடுறாருன்னு தெரிஞ்சவன் நாளைக்கு பாடு பாடுறாரு.
நாளைக்கு கான்சர்ட்ல நிஜமா?
ஃபர்ஸ்ட் ஆடுறாரு வேற.
My God,
அஞ்சலியும் அஞ்சலியும் விஷாலும் ஆடுறாங்க, அவர் பாடுறாரு நாளைக்கு
இத பத்தி
யாருமே சொல்லலையே.
இல்லை, நான் சொல்கிறேன் ஸ்டேஜில், அதாவது சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதான். ஸோ ஓவர் நைட் வந்து பாப்புலர் ஆகி ஷோவில் லைவ் கான்சர்ட்டில் பாடுற அளவுக்கு வந்து திடீர்னு போயிட்டாரு. ஒருவேளை ஏஆர் ரஹ்மானுக்கு ஜெய்ஹோக்கு அவார்ட் கொடுத்த மாதிரி, அஹ் ஒரு அவர் கொடுக்கும்போது ஸ்டேஜில் ஜெய்ஹோன்னு தான் சொன்னார்ல, ஜெய்ஹோ. நீங்கள் வந்து சுந்தர் சி சார் ஹோ, விஜய் ஆண்டனி ஹோ கொடுத்துட்டு கடைசியில் ஒரு தமிழ் தாய் வாழ்த்து பாடுங்க. அது பிரச்சனை இருக்காது. Thank you so much for singing this song for us Vishal. ரொம்ப ஸ்போர்ட்டிவாக பாடினார்ல சார், எந்த ஹெசிடேஷனும் இல்லாமல். கமகம்லாம் தைரியமாக பாடு. நானே இது வரைக்கும் கமகம் பாடினது இல்லை ஆக்சுவலாக. கமகம் ஒரு பாடி காட்டுறீங்களா? கமகம் மட்டும் சரி, நீங்கள் வரும்போது பாடி காட்டுங்க. ஸோ ஓவராலாக இந்த டீமில் ஒர்க் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. And she has done a fantabulous job. நீங்கள் அந்த படத்தை அழகாக இருக்கேன்னு சொன்னீங்களே anjali, இப்போவும் சூப்பராக தான் பாடுறீங்க. என்ன விஷயம்? சூப்பராக இருக்கீங்கப்பா.
Thank you, thank you.
மீடியாவில் ஏதாவது Confirmation வாங்கி கொடுக்கணுமா உங்களுக்கு?
கொடுத்தாங்க, கொடுப்பாங்களா?
ஆ, கொடுப்பாங்க. எல்லாம் மேடம் அழகாக இருக்காங்களே, ஓகே, கை தூக்குறாங்க எல்லாரும். Ton, thank you.
Thank you. கேட்டு வாங்குற மாதிரி இருக்கு. சரி, ஓகே.
இல்லை இல்லை இல்லை, மனசில் வச்சுக்கிறாங்க, வெக்கப்படுறாங்க. நான் ஸ்டேஜில் ஓப்பன் ஆகிட்டேன்.
நீங்க நீங்க சப்போர்ட் பண்ணீங்க அவங்கள ஓகே அப்படின்னு நான் நம்புறேன்.
ஆமாம் ஆமாம். ஒவ்வொரு படத்துக்கும் பின்னாடியும் வந்து கண்டிப்பாக ஒரு ப்ரொடியூசரோட கான்ட்ரிபியூஷன் அதிகம் சார். ஒரு டைரக்டர் எப்படி கருவை சுமக்கிறாரோ தாய் மாதிரி, அதுக்கு வந்து ஒரு தகப்பன் மாதிரி இருந்து தேவையான பொருளாதார சப்போர்ட்டு எல்லாத்தையும் மேக்ஸிமம் பண்ணக்கூடிய ப்ரொடியூசர் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த விதத்தில் வந்து இந்த படத்தில் நம்ம இயக்குனர் சாருக்கு நீங்கள் என்னென்ன மேக்ஸிமம் சப்போர்ட் முடியுமோ நீங்கள் பண்ணியிருக்கீங்க. அது வந்து விஷுவலில் பார்க்கும்போது ரொம்ப கிராண்டாக தெரியுது. நீங்கள் நிறைய படம் ஃப்யூச்சரில் ப்ரொடியூஸ் பண்ணணும் சார். ஒரு டைமில் கடல், அதாவது நிறைய படம் நீங்கள் பண்ணீங்க. ரீசெண்டாக ஒரு பாஸ் எடுத்திருக்கீங்க. இந்த சக்ஸஸ் I think நீங்கள் கெரியரில் பண்ண படங்கள்லேயே இதுதான் எனக்கு தெரிஞ்சு என் நாலேஜுக்கு பெரிய மெகா பிளாக் பஸ்டர்னு அப்படின்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக நீங்கள் வந்து இதை தொடர்ந்து நிறைய படங்கள் ஃப்யூச்சரில் ப்ரொடியூஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். இந்த படத்தில் ஒர்க் பண்ண editor sir and cameraman sir, art director sir, Richard, எல்லாம் அவங்க எல்லாருக்குமே வந்து என்னுடைய ரொம்ப மனமார்ந்த ஒரு தனி மரம் தோப்பவாதுன்ற மாதிரி உங்கள் எல்லாரோட உழைப்பும் கான்ட்ரிபியூஷன் இல்லாமல் இந்த படம் வந்து கண்டிப்பாக இவ்வளோ பெரிய படமாக வந்திருக்காது. Thank you so much. Thank you so much Gemini Audio Saranya, have done a great job. பாட்டு ஓவர் நைட்டு நீங்கள் வந்து கொண்டு போய் ஹிட் ஆக்கியிருக்கீங்க. Thank you Aditi, thank you everyone. மீண்டும் thank you Sundar sir, thank you so much. ராசியான டிடி உங்களுக்கும் thank you so much.
Thank you sir, thank you so.
தேங்க்யூம்மா, thank you. நாளைக்கு வந்து விஷால் பாடுறாரு, நம்மளாம் வெயிட் பண்ணுறோம்.
ஆமா, நாம வந்து பார்த்து
ஆமாம், ஒன் ஆர் டூ சாங்ஸ் மட்டும் இவங்க ஆடுறாங்க, அதுக்கு மேலே எதுவும் நம்ம கம்பேர் பண்ண வேண்டாம். ஏன்னா அங்கே அங்கே ப்ரொமோஷனுக்கு போகணும் மற்ற படத்துக்கெல்லாம் அப்படின்றதுனால ஒரு டூ சாங்ஸ் மட்டும் ஆட்டு போயிடலாம்.
ஓகே. ஆமா,
என்ன சார்? ஓகே தானே சார்? Waiting. Yes, thank you,
நாங்கெல்லாம் வெயிட்டிங்ல இருப்போம் anjali, எங்களை ஏமாத்திடக்கூடாது. விஷால் சார், நீங்களும் நாளைக்கு நாங்க வெயிட் பண்றதுக்கு வருவோம், நீங்க பா விட்டுறக்கூடாது. Thank you, thank you so much Vijay Antony sir, and thank you so much Anjali.
thank you, thank you, thank you, thank you.
Please take.